நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜகாத் நம்மிடமுள்ள சகல சொத்து செல்வங்களும் அல்லாஹ்வினால் வழங்கப்பட்டவையே. அனைத்து பொருட்களுக்கும் அவன்தான் உரிமையாளன். அவனே தனது கருணையினால் இவ்வருட்கொடைகளை நமக்கு அளித்துள்ளான். Allahvin_paathayil செலவழிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதனால் அல்லாஹ் தாலா மிக்க ஆனந்தமடைகிறான். எண்ணிலடங்கா நன்மைகளை வாரி வழங்குகிறான். எனவே கவனத்துடன் மன மகிழ்வோடு ஜக்காத்தை நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். குரானில் எழுபதுக்கு மேற்பட்ட இடங்களில் ஜக்காத்தை பற்றி கூறப்பட்டுள்ளது. ஆனால் இவை எங்கெல்லாம் சொல்லப்பட்டதோ அங்கெல்லாம் தொழுகையை பற்றியும் கூறப்பட்டுள்ளது. இதிலிருந்து இஸ்லாத்தில் தொழுகையும் ஜக்காத்தும் ஒரே அந்தஸ்துடையவை என்று தெரிய வருகிறது. இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தொழுகையும் ஜக்காத்தையும் நிறைவேற்றும்படி நமக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது. எவர் ஜக்காத்தை கொடுக்கவில்லையோ அவரது தொழுகை ஏற்கப்படாது. அல்லாஹ் கூறுகிறான், நபியே, முஸ்லிம்களின் செல்வங்களிலிருந்து ஜக்காத்தை வசூலியுங்கள். அதன் காரணமாக அவர்களின் உள்ளங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்துவீர். இன்னும் அது அவர்களின் பரக்கத்திற்கு காரணமாக ஆகும். ஜக்காத் ஒரு பரிசுத்தமான கடமையாகும். அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை மொத்தமாக அல்ல, மாறாக நாற்பதில் ஒரு பங்குதான் தர வேண்டும். ஆகவே அதை மன மகிழ்வோடு வழங்க வேண்டும். ஜக்காத் கொடுப்பதினால் பொருள் பரிசுத்தமாகிவிடுகிறது. ஜக்காத்தை மன மகிழ்வுடன் நிறைவேற்றினால் சுவனத்தில் நுழையலாம் இன்ஷா அல்லாஹ். ஜக்காத்தில் நடுத்தரமான பொருளை தர வேண்டும், மோசமான பொருட்களை கொடுக்கக்கூடாது. ஜக்காத் செல்வத்தை சுத்தப்படுத்தும், இன்னும் நம் உள்ளத்தை சுத்தப்படுத்தும். உள்ளத்தில் இருக்கக்கூடிய கருமித்தனத்தை போக்கிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் கொடுக்கக்கூடிய சதக்காவின் மூலம் செல்வம் ஒருபோதும் குறையாது என்று கூறினார்கள். ஒவ்வொரு நாளும் காலை ரெண்டு மலக்குகள் பூமியில் இறங்குகிறார்கள். ஒரு மலக்கு இவ்வாறு துவா செய்கிறார், யா அல்லாஹ், உன் வழியில் சதக்கா செய் செய்யக்கூடிய செலவழிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் உன் ரஹ்மத்தை அதிகமாக்குவாயாக என துவா செய்கிறார்கள். ஒரு மலக்கு இவ்வாறு துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ், யார் உன்னுடைய பாதையில் செலவழிக்காமல் கஞ்சத்தனம் செய்கிறாரோ அவருக்கு நாசத்தை ஏற்படுத்துவாயாக என துவா செய்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சதக்கா அல்லாஹ்வின் கோபத்தை தணிக்கிறது. மனிதன் மூணு நேரம் நிலைகுலைந்து போய்விடுகிறான். பொருளாதார ரீதியாக ஏற்படும் இழப்பு, உடல் ஆரோக்கியத்தை இழக்கிற சமயம், தனக்கு நெருக்கமானவர்கள் உயிரிழப்பு. எனவே அதிக அதிகமாக சதக்காய் சதக்கா செய்து இந்த இழப்புகளிலிருந்து நம்மை பாதுகாப்போம் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு சோதனையா சதக்கா கொடுங்கள், அல்லாஹு தாலா சோதனையை நீக்கி விடுவான். உங்களுக்கு ஒரு மோசமான முடிவு ஏற்படுகிறதா சதக்கா கொடுங்கள், அதை அல்லாஹ் சுமூகமான முடிவாக ஆக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் அல்லாஹ் தாலா அறுபத்தி நாலாவது அத்தியாயம் வசனம் பதினேழு கூறுகிறான், இன் துக்ரிலுல்லாஹ கர்லன் ஹசனன் யுலாஇஃபு லகும் வ யக்ஃபிர் லகும் வல்லாஹு ஷகூருன் ஹலீம். அல்லாஹ்வுக்கு நீங்கள் அழகிய கடன்கள் கொடுப்பீர்களாயின் அதை அவன் உங்களுக்கு பன்மடங்காக பன்மடங்காக்கித் தருவான், உங்களின் குற்றங்களையும் மன்னிப்பான். அல்லாஹ் நன்றி தெரிவிப்பவனும் சகிப்புத்தன்மை உடையவனுமாகான். இன்னும் வல்ல ரஹ்மான் அதிக அதிகமாக சதக்கா செய்து அல்லாஹ்வின் அன்பை பெறக்கூடியவர் நல்ல நல்ல அடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ரப்பிப்னி லி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னதி, என் இறைவா எனக்காக உன்னிடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டித் தருவாயாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.